குக்கர்லேயே தக்காளி அரைச்சி ஊற்றி நல்லா ருசியாக தக்காளி சாதம் செய்யலாங்க. வேலை ரொம்ப கம்மிங்க இது. ஆனால் சுவை வந்து ரொம்ப அதிகம். நல்லா பார்க்கும் போதே எப்படி இருக்குது பாருங்கள். நல்லா பளபளனும் இருக்குங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம சேனலை பார்க்குறவங்க ஒரு லைக் பண்ணுங்கள். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஒரு பாத்திரத்தை எடுத்து வச்சுக்கலாங்க. கேஸ் பற்ற வச்சு ஒரு 2 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். அதில் பூண்டு ஒரு 6-7 பல் தோல் உரிச்சிட்டு போட்டுக்கலாங்க. காஞ்ச மிளகாங்க ஒரு 4 மிளகா 5 மிளகா காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கலாங்க. தக்காளி ஒரு 3 தக்காளிங்க ரெண்டாக கட் பண்ணி அந்த சுடு தண்ணியிலே போட்டுக்கலாம். போட்டு மூடி வச்சிடலாங்க. அது ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்கிட்டுங்க. நல்லா கொதிச்சிச்சு பாருங்க. கேஸ் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போது அந்த தக்காளி தண்ணி இல்லாத வடிகட்டி எடுத்து நம்ம ஆற வச்சுக்கலாங்க. நல்லா ஆற வச்சுட்டு ஒரு மிக்சி ஜார் எடுத்து போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது ஒரு குக்கரு நம்ம அடுப்பு மேலே வச்சுக்கலாங்க. கேஸ் பற்ற வச்சுக்கலாம். எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. அதில் பிரிஞ்சி இலை, பட்டை, லவங்கம், ஒரு அன்னாச்சி பூங்க அது சேர்த்துக்கலாம். அது நல்லா பொரிஞ்சு வந்ததும் அது கூட வெங்காயங்க, நல்லா பெரிய வெங்காயம் நீள வாக்கில் கட் பண்ணது ஒரு 3 வெங்காயங்க, ஒரு திட்டமான வெங்காயம் எடுத்து போட்டுக்கலாம். இது வந்து 5 பேருக்கு நான் வந்து சமைக்கிறேங்க. அளவுலாம் நல்லா இந்த அளவுக்கு வதங்கி வரட்டுங்க. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுங்க, பெரிய டீஸ்பூனாக இருந்தால் 1 போதுங்க. சின்ன டீஸ்பூனாக இருந்தால் ஒரு 1.5 போட்டுக்குங்க. போட்டு அதை நல்லா வதக்கலாம். அந்த பச்சை வாசனை போகிற வரையும் நல்லா வதக்கலாங்க. அது நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். அடி பிடிக்காத கொஞ்சம் சிம்மில் வச்சுக்கோங்க. இப்போ நம்ம தக்காளியை வேக வச்சு அரைச்சி எடுத்து வச்சுக்கிறோம். அதை இப்போ நம்ம சேர்த்துக்கலாம். நல்லா அதையும் சேர்த்து வதக்கலாங்க. நல்லா வதக்கிட்டோம். இப்போ பச்சை மிளகா ஒரு தக்காளி ஒன்றுங்க கட் பண்ணி போட்டுக்கலாம் அதில். ஏன்னா நம்ம அதை அரைச்சி போட வச்சு ஒரு தக்காளி அப்படியே முழு தக்காளி கட் பண்ணி போட்டுக்கலாங்க. கொத்தமல்லிங்க ஒரு கைப்பிடி நிறைய இருந்தால் கூட பரவாயில்லைங்க, போட்டுக்கலாம். அதே நல்லா வதக்கிடலாங்க.
நல்லா வதக்கிட்டுங்க. இப்போது நம்ம வீட்டிலையே அரைச்சதுங்க கரம் மசாலா பொடி, அதையும் சேர்த்துக்கலாம். அது கொஞ்சம் அந்த மசாலா வாசனை அந்த நெடி போகிற வரையும் வதக்கி எடுத்துக்கலாங்க. நல்லா வதக்கிட்டோம். நல்லா இது போல் வதக்கிட்டு நம்ம ஒரு டம்ளர் அரிசி ஊற வச்சுக்கிறோன்னா 2 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கணுங்க. தனி மிளகாய் பொடிங்க, உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுங்க. நான் சின்ன டீஸ்பூனில் அதாங்க போட்டுக்கிறேன். ஏன்னா நம்ம காஞ்ச மிளகா போட்டு அரைச்சிக்கிறோம், பச்சை மிளகா ஒன்று கட் பண்ணி போட்டுக்கிறோம். அதனால் தேவைக்கேற்ற உப்புங்க. நல்லா கொதி வரட்டுங்க. இது நல்லா கொதிக்குது பாருங்கள். இப்போ நம்ம கழுவி வெடிகட்டி எடுத்து வச்சுக்கிற அரிசி சேர்த்துக்கலாங்க. இது நான் வீட்டு அரிசி தாங்க இப்போத்துக்கு நான் சேர்த்துருக்குறேன். இது சீரக சம்பா அரிசி போட்டோம்னா அவ்வளோ நல்லா இருக்குங்க. இது போல் தக்காளி சாதம் செய்யறதுக்கு நல்லா உப்பு போட்டதும் கலாரி விட்டுருங்க. இப்போது குக்கர் மூடி போட்டு நல்லா கொதிச்சிச்சில்ல, குக்கர் மூடி போட்டு மூடிடலாங்க. 2 விசில் போட்டு எடுத்துக்கலாங்க. நம்ம பச்சை அரிசியோ சீரக சம்பா அரிசியோ வச்சோம்னா சிம்மில் வச்சு அப்படியே எடுத்துடலாம். இது நம்ம வீட்டு அரிசி புழுங்கல் அரிசின்னு வச்சு விசில் வச்சு எடுக்கிறோம். பாருங்கள் என்ன கம கமன்னு வாசனைங்க. நீங்கள் ஒரு முறை செஞ்சு பாருங்கள், திரும்ப திரும்ப செய்யுங்க. நல்லா பிரியாணி மாதிரியே இருக்குது பாருங்கள் தக்காளி சாதம். எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. காரம் உங்களுக்கு ஏற்ற மாதிரி போட்டுங்க. சாப்பிட்லாம் போல் இருக்குதுங்க. வா, உப்பு தாங்க லைட்டாக கம்மியாக இருக்குது, நீங்கள் திட்டமாக போட்டுங்க. நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.